இறையுணர்வை நன்கு புரிந்து கொள்ள காந்தம் என்ற சிறப்பை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் வான்காந்தம் நிரம்பியுள்ளது. உடல் அளவில் உருவாகும் காந்தம் ஜீவகாந்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஜீவகாந்தம்தான் மனமாகவும் உள்ளது. அதன் வழியாகவே செலவாகிக் கொண்டும் இருக்கிறது. ஜீவகாந்தம் என்பது நமக்கு எப்போதும் போதுமான அளவில் நிறைவாகவும் இருக்க வேண்டியது முக்கியம். தவம் செய்தாலே ஜீவகாந்தம் கிடைக்கும் என்றாலும் போதாது.
இதற்காகவே நாம் ஜீவகாந்தத்தை பெருக்கிக் கொள்ள தீப விளக்கு பயிற்சி செய்து பயன் பெறுகிறோம். இந்த பயிற்சிக்கு முன்பாகவே தற்சோதனை என்ற அகத்தாய்வில் நாம் அருகுண சீரமைப்பு பெற்று பழகியிருப்போம். ஏனென்றால் நம்முடைய அருகுணங்கள் வழியாகத்தானே ஜீவகாந்தம் வீணாக செலவாகி விடுகிறது. அந்த செலவை குறைத்துவிட்டால் இருப்பு குறையாதல்லவா? மேலும் ஜீவகாந்தம் பெருக்கம் பயிற்சியாக செய்து வந்தால் இருப்பு நிறைவாகவும் மாறிவிடும் தானே? சரி, ஜீவகாந்த பெருக்கம் பெற விளக்கு பயிற்சிக்கு முக்கியத்துவம் ஏன் தரப்படுகிறது?
ஜீவகாந்த பெருக்கம் பெற வேதாத்திரியத்தில் இரண்டு பயிற்சி முறைகள் உண்டு. ஒன்று தீப விளக்கு பயிற்சி, இன்னொன்று கண்ணாடி பயிற்சி ஆகும். யாவருமே உடனடியாக கண்ணாடி பயிற்சியை தொடங்கிட முடியாது. அதில் ஜீவகாந்த பெருக்கமும் நிகழாது என்பதுதான் நிஜமானது. ஏனென்றால் ஜீவகாந்த பெருக்கம் நிகழ்ந்தாலும் அதை உடலுக்குள் தக்க வைக்க அனுபவம் பெற வேண்டியது அவசியமாகும். அப்படியாக ஜீவகாந்தத்தை தக்க வைக்கும் பழக்கமும் அனுபவமும் தீப விளக்கு பயிற்சியில்தான் கிடைக்கும் என்பது உறுதியானது. ஏதோ ஒரு நாள் போதுமானதா?
ஜீவகாந்த பெருக்கத்திற்கு ஒரு நாள் போதுமானது என்று சொல்லுவதற்கில்லை. ஒவ்வொரு நாளும் அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணிக்குள் செய்வதும் அதை ஒரு மாதம் என்ற கணக்கில் முப்பது நாட்களுக்கு தொடர வேண்டியதும் அவசியமாகும். இதில் ஏதோ ஒரு நாள் தவறலாம். ஆனால் முழுமையாக முப்பது நாட்கள் செய்து பழகினால் உங்களுக்குள் ஜீவகாந்தத்தின் இருப்பு கூடி நிறைவாக இருப்பதை நீங்களே உணரவும் முடியும். அதனால்தான் ஜீவகாந்த பெருக்கம் பெற விளக்குப் பயிற்சிக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.